Podhuvudaimoorthy ஐயாவுக்கும் மனமார்ந்த ஆத்மார்த்தமான நன்றிகள். இந்த வகுப்பு வந்து எனக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்தது. முதல்ல வந்து நான் படிச்சோன்னே என்னோட ஃப்ரெண்ட்ஸோட சார்ட்டை வாங்கி பார்த்தேன். அவங்களுக்கு சொல்லும்போது சொன்னாங்க 90% 80% கிட்ட சரியா சொல்றீங்கன்னு. அப்ப எனக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. இதை நான் சும்மா கத்துக்கணும்னு தான் கத்துக்கிட்டேன். அப்புறமா சில சில மாற்றங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்தேன் அட்வான்ஸ் கிளாஸ் ஆரம்பிச்ச உடனே. உதாரணத்துக்கு என்னோட மகன் வந்து யூனிவர்சிட்டி முடிச்சு இப்போ ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ அவருக்கு வந்து ஸ்டூடெண்ட் லோன் இருந்தது. நான் படிக்கும்போது ஓகே கொஞ்சம் பொறுப்பாக இருக்கணும்ன்றதுக்காக அவர் லோன் எடுத்து படிங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் படிச்சு முடிஞ்சு வந்தோடனே நல்லா படிச்சு முடிச்சு வந்துட்டாரு. சரியாய் எதுக்கு மகனுக்கு கடன், நான் அதை கட்டி முடிச்சிடணும்னு யோசிச்சேன். அப்ப இந்த ஜோதிடத்துல வருட லக்ன புள்ளிய வச்சு அவருக்கு கொஞ்சம் கடன் இருக்கிறது வந்து நல்லது. அவருக்கு நோய் தொந்தரவுகளோ வேலையில சிரமங்களோ வந்து இதால குறைக்கப்படும் எனக்கு தெரிய வந்தது. அப்ப நான் சொன்னேன், சரி நீங்க ஸ்டூடெண்ட் லோன்ல வச்சிருங்க, ஆனா நான் தரத அப்ப அவருக்கு வந்து கடன் கொஞ்சம் இருந்தா நல்லவன்னு தெரிய வந்துச்சு.
மேடம், ஒரு நிமிஷம் மேடம்.
அப்ப சரி அந்த கடன் அவருக்கு அப்படியே இருக்கட்டும். அதே நேரத்துல அவருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு தகுந்த மாதிரியான நேர அமைப்பு இருந்தது. சரி அதனால அந்த நான் லோன் பணத்தை அவருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இந்த கடனை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா கட்டி முடிஞ்சிருங்கன்னு சொன்னேன். அப்ப இது ஒரு நல்ல மாற்றம் தானே அவருக்கு. நன்றி சாருக்கு, நன்றி சொல்லி தந்த குரு அம்மார்களுக்கு நன்றி. அது மாதிரி என்னோட வீட்டு நம்பர் அது இப்ப நான் பார்த்துட்டு இருக்கேன். அது வந்து நான் ஜோதிடர் பார்த்த இடத்துலயும் சொன்னாங்க, சில சில பிரச்சனைகள் ஒரு வீட்டுல இருந்தது, அதுக்கு இந்த வீட்டு நம்பர் தான் காரணம்னு. ஆனா அதை கொண்டு மேற்கொண்டு நானும் கேட்கல, அதை எப்படி திருத்த முடியுமான்னு அவங்களும் சொல்லலை. ஆனா இப்ப நான் இதை கத்துக்கிட்டதுனால இதை மாத்தி அமைக்க முடியும், இந்த வீட்டுக்கு இன்னும் கொஞ்சம் கூட பாசிட்டிவ் எனர்ஜி என்னால கொண்டு வர முடியுன்றதை நான் உணர்ந்திருக்கேன் இப்ப. அது கூட ரொம்ப நல்லதா தான் அமைஞ்சிருக்கு. அதுக்கும் ஐயாவுக்கு நன்றி, சொல்லிக் கொடுத்த குருமார்களுக்கு நன்றி. சாந்தி தேவி மேடம் உங்களுக்கு நன்றி, நீங்க ரொம்ப விளக்கமா சொல்லி கொடுத்தீங்க. அப்புறமா இது பார்க்கும்போது இப்படி இப்படி எனக்குள்ளேயே குடும்பத்துக்குள்ள சில சில மாற்றங்கள் செய்ய முடியுதுன்னு போது நமக்கு வேண்டியவங்களுக்கும் தேவைப்படுறவங்களுக்கும் இதை செய்யலான்ற ஒரு நம்பிக்கையில இந்த அட்வான்ஸ் கிளாஸையும் நல்லபடி படிச்சு இன்னும் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி மற்றவங்களுக்கும் பயனுள்ளதா ஆக்கணுன்ற ஒரு விருப்பத்துல இருக்கிறேன். அதுக்கு குருவர்களும் திருவருளும் கூடி வரணும்னு ஆத்மார்த்தமா வேண்டிக்கிறேன். இந்த தருணத்தை தந்த இறைவனுக்கு நன்றி, Podhuvudaimoorthy ஐயாவுக்கு நன்றி, சாந்தி தேவி மேடத்துக்கு நன்றி, சாந்தகுமார் சாருக்கு நன்றி, மற்ற எல்லா குருமார்களுக்கும் ஆத்மார்த்தமான நன்றி நான் சொல்லிக்கொள்றேன். Thank you madam.